கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்கள் கதரும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது இரண்டு கோடிகள் இரண்டு கோடி பேர் தொண்டு கொண்ட தொண்டர்கள் இயக்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவை இரண்டரை கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக மாற்றுவதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் மாற்றுக் கட்சியை சேர்ந்த நபர்களும் அதே போல அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து போய் ஓபிஎஸ், டிடி சசிகலா போன்ற அணியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளையும் மீண்டும் தாய்க்கழகமான அதிமுக இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் அதிமுகவின் முக்கியமான தலைவர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே சந்தித்து தாய்க்கழகமான அதிமுகவில் இணைந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தமிழகத்திலே தேர்தல் நேரம் நெருங்கக்கூடிய இந்த நேரத்திலே பிற கட்சிகளிலிருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைவது என்பது சமீப காலமாகவே அதிகமாகவே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில் தற்போது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த திருவாரூர் மத்திய மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஷ் மீண்டும் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையாக இணைச்சிருக்காங்க. அவருடன் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தினேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வின்சென்ட் மற்றும் ஹரீஷ்குமார் ஆகியோர் இணைந்திருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் திருவாரூர் மத்திய மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கிறிஸ்டி தாஸ் உள்ளிட்ட பிற கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே தன்னை அதிமுகவிலே மீண்டும் இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. இதில் முக்கியமாக ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த திருவள்ளூர் மா மத்திய மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஷ் மீண்டும் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். அவருடன் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தினேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வின்சென்ட் மற்றும் ஹரீஷ்குமார் ஆகியோரும் அவருடன் இருக்கக்கூடிய அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய தொண்டர்கள் என கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே அவருடைய இல்லத்திற்கு சென்று எடப்பாடியை சந்தித்து, நாங்கள் அதிமுக தாய் கழகம் தான் எங்களுக்கு முக்கியம், தனிநபர் முக்கியம் கிடையாது, அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் என சொல்லி அதிமுகவிலே தன்னை தாய் கழகமான அதிமுகவில் மீண்டும் தன்னை கழக அடிப்படையாக இணைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதுலேயும் கூடுதலாக அவர்கள் அனைவருக்கும் அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டை வழங்குவது மட்டுமல்லாமல் தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை தீவிரமாக ஆரம்பிக்க சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அதிமுக, அதாவது எங்கள் பின்னால் இருக்கிறவர்கள் தான் உண்மையான அதிமுகவினர், எடப்பாடி பழனிசாமியை நான் ஒழித்தே தீர்வேன், எடப்பாடி பழனிசாமி இல்லாதவர் அதிமுகவை உருவாக்கி அந்த அதிமுகவை அடமானம் வைத்தே தீர்வேன் என கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் அவரின் கீழ் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் என்பது நாளுக்கு நாள் மாற்றுக் கட்சி இணையக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி மாற்றுக் கட்சியில் இருக்க இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படியே பாஜக கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் வந்தாலும் அதிகபட்சமாக நான்கு அல்லது ஐந்து தொகுதிகள் மட்டும்தான் கொடுப்பார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை இந்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.